கெட்டிமேளம் சீரியல் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஒரு பக்கம் அஞ்சலியோட வீட்டில் நிச்சயதார்த்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க மகேஷோட மேனேஜர் ஒரு தட்டை எடுத்துக்கிட்டு நேராக வீட்டுக்கு வராங்க. சார் இதை உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தட்டை வச்சுட்டு கிளம்பிடுறாங்க. அந்த தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதில் ஃபுல்லாகவே ஜுவல் தான் இருக்கும். மொத்தமாக அஞ்சலிக்காக அவ்வளோ நகைங்களை மகேஷ் வாங்கி கொடுத்து அனுப்பியிருப்பாரு. அதெல்லாம் பார்த்ததுமே இன்னும் நிச்சயமே முடியல, ஆனால் அஞ்சலிக்காக இவ்வளோ நகைங்களை வாங்கி கொடுத்துருக்காரு, உண்மையாகவே அஞ்சலி ரொம்ப லக்கி தான் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. இன்னொரு பக்கம் கவின் அஞ்சலியை பற்றியே நினச்சிக்கிட்டு அஞ்சலி நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. நான் ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அவரோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருப்பாங்க. அஞ்சலி எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. கார்ல போயிட்டு இருக்கும் போதே அஞ்சலி கவினுக்கு கால் பண்றாங்க. கவின் ஒரு மாதிரி பேசுறத கண்டுபிடிச்ச அஞ்சலி என்னாச்சு அப்படின்னு கேட்க, நமக்கு பிடிச்சவங்க நம்மளை விட்டு ரொம்ப தூரமா போனா நமக்கு கஷ்டமா தானே இருக்கும் அப்படின்னு கவின் சொன்னதை கேட்டு அஞ்சலி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுவாங்க. நிச்சயதார்த்தத்துக்கு கண்டிப்பா வந்துடணும் அப்படின்னு சொல்ல கவின் சரின்னு சொல்லிட்டு அப்படியே டிரைவ் பண்ணிக்கிட்டே அழுதுகிட்டே வந்து வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனதுமே அவர் ஒரு மாதிரி இருக்கிறத கவனிச்சு அவங்க அம்மா அப்பா என்னாச்சு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, டிரைவ் பண்ணிட்டு வந்தது ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நேராக ரூமுக்கு போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. கதவை சாத்திட்டு கவின் பயங்கரமா அழறாரு. இன்னொரு பக்கம் அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒண்ணுமே புரியல, இந்த மாதிரி இவன் நடந்துக்கவே மாட்டானே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில நைட்டு என்ன நடக்குதுன்னா, துளசி வந்து ரொம்பவே வந்து தியாவை நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அஞ்சலி கிட்ட இந்த விஷயத்த சொல்லலான்னு அஞ்சலியை கூப்பிடும்போது அஞ்சலி அதெல்லாம் கவனிக்காம பாட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. துளசி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. இது கவனிச்ச அஞ்சலி என்னாச்சு அப்படின்னு கேட்க துளசி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே அஞ்சலி, நாம நம்ம அக்காவுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிறதுனால தான் இவங்க ஃபீல் பண்றாங்க போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அக்கா உனக்கு முன்னாடி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு உனக்கு எதுவும் கஷ்டமா இருக்காக்கா? இது நான் எடுத்த முடிவு இல்லைக்கா, வீட்டில் எல்லாரும் சொன்னதுனால தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஏய் என்ன பேசுற நீ, எனக்கு அப்படிலாம் எதுவும் கிடையாது, என்னோட வாழ்க்கை தான் இப்படி ஆயிடுச்சு, உன் வாழ்க்கையாவது நல்லா இருக்கணும் தான் நான் டெய்லி கடவுளை வேண்டிக்கிறேன், நீ உனக்கு இப்படி அமைஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், இனிமேல் நீ இப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது அப்படின்னு அஞ்சலி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நைட்டு தூங்கிட்டு இருக்கும் போது துளசி திடீர்னு தியாவை நினச்சி பயங்கரமாக வந்து கத்துறாங்க. உடனே அஞ்சலி என்னாச்சு அப்படின்னு கேட்க, அப்பதான் தியாவை ஸ்விம்மிங் பூல்ல தள்ளி விட்ட விஷயத்த சொல்லி தியா துளசி வந்து பயங்கரமாக வந்து அழறாங்க. என் கண்ணு முன்னாடியே தியாவை டார்ச்சர் பண்ணுறாங்க, குழந்தைன்னு கூட பார்க்காம குழந்தைய சாப்பிட விடாமல் ஸ்விம்மிங் பூலில் பிடிச்சி தள்ளி விட்டுட்டாங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது, அவளுக்கு அம்மா அப்பான்னு யாருமே கிடையாது, அவளை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க, என் கண்ணு முன்னாடி அவளை டார்ச்சர் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நான் இருந்தும் அவளை வந்து இப்படி கஷ்டப்படுத்த வைக்கிறேனே, நான் என்னால் அவளை கூட்டிகிட்டு வந்து பக்கத்தில் வச்சு பார்த்துக்க முடியலையே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அழறாங்க. லக்ஷ்மி வந்து துளசியை வந்து சமாதானப்படுத்துவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. இருந்தாலும் துளசி ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. மறுநாள் காலையில் வந்துட்டு அஞ்சலி கவினை பற்றி யோசிச்சுக்கிட்டு அப்படியே வந்து ஒரு மாதிரி சோகமாக உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க.
நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனால் இந்த ஃபேமிலியை மிஸ் பண்ணுறதை விட கவினை தான் ரொம்ப மிஸ் பண்ணுவான் அப்படின்னு அதையே நினச்சிக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க. உடனே வந்து கவினுக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் கவின் வந்து காலை அட்டன் பண்ணவே மாட்டாங்க. இவன் நிச்சயதார்த்தத்துக்கு வருவானா இல்லையான்னு தெரியலையா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு சரின்னு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க. ஏய் ஏன்டா இன்னும் கிளம்பி வரல, சீக்கிரம் கிளம்பி வாடா அப்படின்னு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க. இதெல்லாம் பார்த்து கவின் ரொம்பவே அழுதுகிட்டு இருப்பாங்க. அவங்க அம்மா ஒரு பக்கம் பயந்துட்டு இருப்பாங்க. இவன் நைட்டு வந்து கதவை சாத்தினவன் இன்னும் கதவு திறக்கலையே, என்னவா இருக்கும் அப்படின்னு ரொம்ப பயந்து போயிருப்பாங்க. அப்போது கவினோட ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி கவின் இல்லையா அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட கேட்க, அப்போது இல்லைப்பா அவன் நைட்டு வந்து கதவு சாத்தினவன் தான் வெளியவே வரலை, என்ன விஷயம், என்னாச்சு, காலேஜில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட ரொம்ப அவங்க அம்மா கம்பல் பண்ணி கேட்க, அப்போ தான் கவினோட அம்மா கிட்ட வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி அவன் காலேஜில் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான், அந்த பொண்ணுக்கு இப்போ நிச்சயதார்த்தம் நடக்க போகுது, அதனால தான் அவன் ரொம்ப ஃபீல் பண்ணுறான். அம்மா நீங்கள் எனக்காக ஒன்று பண்ணுங்க, கவின் வந்து அந்த பொண்ணு மேலே உயிரே வச்சிருக்கான், அதனால நீங்கள் அந்த பொண்ணோட வீட்டில் போய் பேசுங்கம்மா அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு அவங்க அம்மா காலை வந்து கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணிட்டு நேராக வந்து கவினோட ரூமுக்கு போகிறாங்க. கவினை வந்து கதவை திறக்க சொல்லி சொல்கிறாங்க. நேராக உள்ளே போயிட்டு கதவை லாக் பண்ணிட்டு, கவின் ஏன் நீ இப்படி இருக்க, உன் ஃப்ரெண்டு கால் பண்ணா என்கிட்ட மொத்த விஷயத்தையும் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கவின் அதை கேட்டு அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு அழறாங்க. அம்மா எனக்கு அவனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ல, கவின் நீ லவ் பண்ணது தப்பு கிடையாது, இந்த வீட்டில் நீ லவ் பண்ணது தான் தப்பு அப்படின்னு சொன்னதுமே கவினுக்கு ஒன்றுமே புரியல. பல வருஷமா உங்ககிட்ட ஒரு உண்மையை நாங்கள் மறைச்சு வச்சிருந்தோம், அந்த உண்மையை இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ. நம்ம குடும்பத்துக்கு லவ் எல்லாம் செட்டே ஆகாது. உனக்கு ஒரு அத்தை இருக்காங்க, உங்கள் அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சி, அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தாங்க. அந்த சோகத்தில் தான் உங்கள் தாத்தாக்கு கை கால் வராமல் போயிடுச்சு, உங்கள் அப்பா வந்து தன்னோட அப்பாவுக்கு கை கால் வராமல் போயிடுச்சுன்னு உங்கள் அத்தையை தலை முழுகிட்டாங்க. காதல்னா இந்த குடும்பத்துக்கு ஒத்தே வராது. இப்போ சொல்கிறேன் கேளு, உன்னோட காதலுக்காக இந்த வீட்டில் நான் யாரையும் இழக்க விரும்பலை. நீ எந்த பொண்ணை லவ் பண்ணியிருந்தாலும் சரி, அந்த பொண்ணை நீ இப்போவே மறந்துரு. நம்ம குடும்பத்துக்கும் அதுக்கும் செட்டே ஆகாது, அந்த பொண்ணை நீ மறந்துடணும் அப்படின்னு சொல்ல, கவின் அம்மா எப்படிம்மா அது, அவளுக்கு அவனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழ, இங்கே பாரு கவின், நான் சொல்கிறது தான், அவள் யாராக இருந்தாலும் சரி நீ அந்த பொண்ணை மறந்துடணும், அந்த பொண்ணை பற்றி நினைக்கவே கூடாது, நம்ம குடும்பத்துக்கு அது செட் ஆகாது, நம்ம குடும்பத்தில் காதலை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கவின் வந்து அம்மா முடியாது அப்படின்னு சொல்ல, அப்படியே கவினோட கையெடுத்து அவங்களோட தலையில் அடித்து சத்தியம் பண்ணி, இந்த பார் என் மேலே சத்தியம், இனிமே நீ அந்த பொண்ணை பற்றி யோசிக்கக்கூடாது, இந்த காதலை பற்றிலாம் நீ நினைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. கவினை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போய் சாப்பாடு போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க அப்பா வந்து கவின் கிட்ட விசாரிக்கிறாங்க, என்னாச்சு, என்ன பிரச்சனை, காலேஜில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் அவங்க அம்மாவுக்கு பதட்டமாகவே இருக்கும். உடனே வந்துட்டு அவங்க அப்பா வந்து கேட்குறாரு, வேறு ஏதாவது பர்சனலாக ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா அப்படின்னு சொல்ல, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்க அம்மா எங்கே நீ உண்மையை சொல்லிடுவோன்னு நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, அம்மா எனக்கு இந்த குடும்பம் ரொம்ப முக்கியம், என்னோட லவ்வுக்காக இந்த குடும்பத்தோட நிம்மதியை நான் கெடுக்க மாட்டேம்மா, நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு கவின் சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே நிச்சயதார்த்த வேலை போய்கிட்டு இருக்கோம். அஞ்சலி ரொம்ப சோகமாகவே இருப்பாங்க. இருந்தாலும் நிச்சயதார்த்தத்துக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கரெக்டாக மகேஷ் அங்கே வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு கூட வந்து மேனேஜர், கூட 2 செக்யூரிட்டி, இந்த மாதிரி 2 பேர், ஒரு 4 பேர் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. மகேஷ் நேராக உள்ளே வந்ததுமே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக மகேஷை வந்து welcome பண்ணுறாங்க. நேராக வந்து மணமேலே வந்து உட்கார சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப ஆர்வமாக மகேஷ் அஞ்சலியை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அஞ்சலியும் ரெடியாகி அங்கே வராங்க. அங்கே வந்ததுமே வந்துட்டு அதுக்கப்புறமா 2 பேரும் வந்து மாலையை மாற்றிக்க சொல்லி சொல்கிறாங்க. முதல்ல அஞ்சலிக்கு குங்குமம் வச்சதுக்கப்புறமா மாலையை மாற்றிக்க சொல்லி மோதிரத்தை வந்து மாற்றிக்கிறாங்க. மாற்றிக்கிட்டு எல்லாரும் வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க சொல்லி சொல்கிறாங்க. எல்லார் காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருப்பாங்க. அப்போ மகேஷ் ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறாரு. எனக்கு இப்போ தான் ஒரு பெரிய ஃபேமிலியே வந்து கிடச்சிருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இதை நான் அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கிறது, அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுக்க சொல்கிறாங்க. அப்போ சிவராமன் வந்துட்டு இந்த வீட்டில் செல்ஃபி எடுக்கிறதே நம்ம அஞ்சலி தான், ஆனால் இப்போ அவங்களே கல்யாணம் பொண்ணாயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாரும் ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க.